மயிலாடுதுறை சியாமளா தேவி அம்மன் கோவிலில் கடைசி வெள்ளியை முன்னிட்டு 108 பால்குட திருவிழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவில் வடக்கு வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சியாமளாதேவி கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 108 பால்குடம் திருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் மஞ்சள் ஆடை உடுத்தி மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டம் பகுதியிலிருந்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் சியாமளாதேவி அம்மனுக்கு பக்தர்கள் தலையில் சுமந்து எடுத்து வந்த பாலை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.